ஆரம்பித்து வழங்கி அதிகரித்த தோத்திரம் செய்கிறோம்.
பிரகாரமாக கீழே கொண்டு செல்லப்பட்டது. மூன்றாம் நிலை, இயேசு முதல் முறையாக கீழே விழுகிறார். அற்ப காரியங்களை அசட்டை செய்கிறவன் படிப்படியாக விழுவான். வீழ்ச்சி.
வழியும் காண முடியும். சாய்ந்து வளைந்து கொடுத்து நிமிர்ந்து நிற்பதில்தான் வாழ்க்கையின் அர்த்தம் புரியும். நாணல் செடி காற்றிலே சாய்கிறதை ஒழிய சரிந்து விழுவதில்லை. நடக்க முடியாதவர்களை நடக்கச் செய்தார், பார்வையற்றவர்களை பார்க்கச் செய்தார். அத்தகைய வல்லமை பெற்ற இயேசுவோ இங்கே கீழே விழுந்து கிடக்கிறார். ஏன்? எதற்காக? தண்ணீரில் விழுந்த ஒருவரை காப்பாற்ற வேண்டுமென்றால் நாமும் தண்ணீரில் விழுந்துதானே காப்பாற்ற முடியும். அதுபோல பாவ படுகொலியில் விழுந்துவிட்ட நம்மை காப்பாற்றதானே ஆண்டவர் இயேசுவும் சிலுவையை சுமந்து சிலுவையில் அறையப்பட்டு நமக்காக கீழே விழுந்து கிடக்கிறார். ஜெபம். இயேசுவே, எனது பாவச் சுமைகள், கொடூர செயல்கள், அன்பற்ற இரக்கமற்ற நிலைகள் உமக்கு இன்னும் அதிகமான வேதனையை தானே கொடுக்கின்றன. நான் இனி மனமாறி உம் துணையுடன் எழுந்து நலமானவற்றை பிறருக்கு செய்ய எனக்கு வரம் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசுவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
ஆமென். ஜேசு. தாங்கிட உண்ணா துயருற்றே உம்மை தாங்கிய அன்னை துயருற்றார். தாங்கிட உண்ணா துயருற்றே எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
நான்காம் நிலை. திவ்ய இயேசுவே ஆராதித்து வணங்கி நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம்.
அது ஏனென்றால் அஷ்டபாரமான சிலுவை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
நான்காம் நிலையில் இயேசு தம் தாயை சந்திக்கிறார். பெற்ற தாய்க்கு அன்பு வற்றி போகுமா? பால் குடிக்கும் குழந்தையை அவள் மறப்பதுண்டோ? ஏசாயா 49:15 நாங்கள் இதை கேட்டோம். மனித வாழ்வில் மிக சிறந்த வழியாக உயிராகி உடலோடு ஒன்றித்திருப்பவள் தாய் மட்டும்.
பாராட்டி சீராட்டி அன்பு காட்டி ஆறுதல் தந்து இரக்கம் காட்டி ஒரு உயிருக்கு உரமிடுபவளும் தாய்தான். எந்த ஒரு தாயும் தன் மகன் அல்லது மகள் துன்பப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும் என எண்ணுவதில்லை. மாறாக உதவ வேண்டும், வழிகாட்ட வேண்டும், இன்னும் முன்னெடுத்து அவர்களை வழிநடத்த வேண்டும் என்ற உண்மையான பாசத்தால் தாய் செயல்படுகிறார். அதே போல் அன்னை மரியாவும் தம் ஒரே மகன் மீது வைத்திருந்த அன்பினால், பாசத்தினால் துன்ப நேரத்திலும் இயேசுவை சந்திக்கிறார், ஆறுதல் தருகிறார். ஜெபம். அன்பு இயேசுவே, எங்கள் குடும்பங்களில் நாங்கள் பல நேரங்களில் தாய் தந்தையரின் உண்மையின் அன்பை உணராமல் அவமரியாதையோடு அவர்களை வழி நடத்தி இருக்கின்றோம். அன்பின்றி பாசமின்றி அவர்களை புறம் தள்ளியிருக்கிறோம். எங்களது தாயின் உண்மையான அன்பையும் தந்தையினுடைய உண்மையான நேசத்தையும் புரிந்து கொண்டு வாழ எங்களுக்கு நீர் வரம் தருவீராக.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசின் ஆன்மாக்கள் சர்வேசுவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்திலே பாடுவார்களாக.
ஆமென். இயேசு. மறந்திட முடியா நிலையாலே சீமோன் வருந்தினார் தன்னை உம்மோடு. மறந்திட முடியா நிலையாலே எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
ஐந்தாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம்.
அச்சிஷ்டமான பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஐந்தாம் நிலையில் இயேசு சிலுவை சுமக்க உதவுகிறார் சீமோன். பசியாயிருந்தேன், எனக்கு உண்ண கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், எனக்கு குடிக்க கொடுத்தீர்கள். நோயுற்றும் சிலுவையிலும் இருந்தேன், என்னை காண வந்தீர்கள் என்ற விவிலிய வார்த்தையை நாங்கள் கேட்டிருக்கிறோம். பிறருக்கு உதவும் உள்ளங்களே உயர்ந்த உள்ளங்கள். ஆபத்தில் உதவி செய்வது தவறில்லை. உதவி கேட்டு வருபவனுக்கு உள்ளதையெல்லாம் தரவில்லை என்றாலும் நல்ல கனிவுள்ள பண்புள்ள உள்ளத்தையாவது காட்டுபவனே உயர்ந்த மனிதன். எத்தனையோ மக்கள் இயேசு சிலுவை சுமந்து சென்றதை நின்று வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தார்கள். நாமும் அந்த கூட்டத்தில் இருந்தால் அப்படிதான் நாமும் கடந்து சென்றிருப்போம். நமக்கு ஏன் இந்த வம்பு?
ரோமையர்களுடைய போர் வீரர்கள் நம்மை அடித்து விடுவார்கள், கொன்று விடுவார்கள் என்று ஒதுங்கி போயிருப்போம். இயேசுவின் துன்பத்தை, வேதனையால் அவமானத்தை, சித்திரவதை செய்யப்படுவதை கண்ட சீமோன் இயேசுவின் சிலுவையை சுமக்க தனது உதவிக்கரம் நீட்டி முன்வருகின்றார். ஜெபம். இயேசுவே, எத்தனையோ நிலைகளில் மற்றவர்கள் உதவியை மட்டுமே நான் எதிர்பார்த்து வாழ்ந்திருக்கிறேன். ஆனால் மற்றவர்கள் என்னிடம் உதவி வேண்டி துன்பப்படுகிறோம், வேதனைப்படுகிறோம், அழுகிறோம் என்று வருகின்ற பொழுது மனித மாண்புகளுடன் உதவக்கூடிய மனப்பக்குவம் என்னிடம் இருக்கிறதா என்று சிந்தித்து, இதோ நல் உள்ளத்தை தாரும் இறைவா என்று
ஆறாம் நிலை. இனி இயேசுவை ஆராதித்தோரை நன்றி உத்தரவு செய்கிறோம்.
அழுகிறவர்களை மகிழ்விக்கவும், சாம்பலுக்கு பதிலாய் மணிமுடியையும், அழுகைக்கு பதிலாய் மகிழ்ச்சியின் தைலத்தையும், நைந்த உள்ளத்திற்கு பதிலாய் புகழ் என்னும் போர்வையையும் தரும் ஆண்டவரை என்னை நீர் அனுப்பியுள்ளீர் என்ற நிலைப்பாட்டோடு ஆறாம் நிலையில் வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்க முன்வருகிறார். வாடிய உள்ளங்களை முகங்களை கண்டபோதெல்லாம் வாடுகின்ற மனது எல்லோருக்குமே வருவதில்லை. துன்பத்தில், சோதனையில், வேதனையில் சோர்ந்து போனவர்களுக்கு சுகம் தருகின்ற சுகமே சுயநலமில்லாத மனமுள்ளவர்களாக தான் உதவ முடியும். அருளும் இரக்கமும் கருணையுமே உருவான இயேசுவின் இனிய முகம் கரை படிந்துள்ளதை, சோர்வுற்றிருப்பதை வெரோனிகா என்ற பெண் பார்த்து பதட்டத்துடன் இயேசுவின் முகத்தை துடைத்தும் இயேசுவின் பரிசாக தன் திருவுருவை அந்த துணியில் பதிக்கவும் செல்கிறார். நாம் ஒவ்வொருவரும் நமது மனசாட்சியின்படி செயல்பட முன்வரும்போது நல்லவைகளை, நேர்மையானதை, உண்மையானதை.